ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பெண்கள் கல்வியில் இவ்வளவுக்கு உயர்ந்திருக்காங்கங்கிறதுக்கு இதுவும் ஒரு உதாரணம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முன்னாடியெல்லாம் நம்ம பெண்களை வந்து படிக்க வைக்கவே மாட்டாங்க வீட்டில். குறிப்பாக பள்ளிக்கூட படிப்புக்கு மேலே உயர் படிப்பு எதுக்குமே அனுப்ப மாட்டாங்க. காரணம் என்னன்னா, அந்த பருவ வயது காரணமாக யாரையோ யாரு கூடயாவது பழக்கம் ஏற்பட்டு, அதாவது நம்ம இப்போ சொல்ல போனால் லவ் அது மாதிரி ஆகி எவனையாவது இழுத்துக்கிட்டு போயிடுவாங்க, குடும்பமான போயிடும். அதனால கூட அதெல்லாம் ஒரு காரணமாக காட்டி கூட படிக்க வைக்காம இருந்தாங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்ல போனால், கட்டி கொடுக்க போகிற பிள்ளைக்கு எதுக்கு படிப்பு, அடுத்த வீட்டில் போய் சமைச்சு போட போ சமைச்சு போட தானே போகுது, அதுக்கு படித்து ஒரு பிரயோஜனமும் இல்லையே. அது மாதிரி சில ஜாதிய கட்டுப்பாடு, இனக்கட்டுப்பாடு காரணமாக கூட பிள்ளைங்களை பள்ளிக்கூட படிப்புக்கு மேலே உயர் படிப்பு படிக்க அனுப்பாமலாம் இருந்தாங்க. ஆனால் இப்போ அந்த மாதிரி கட்டுப்பாடுலாம் இல்லை. இவ்வளவு கட்டுப்பாடையும் உடச்சி எரிஞ்சிட்டு நம்ம பெண்கள் இந்த அளவுக்கு கல்வியில முன்னேறி இருக்காங்க. ஆண்களை காட்டிலுமே இப்போ பெண்கள் தான் ப அந்த படிக்கிற மாணவர்களோட விகிதத்துல பெண்களோட விகிதம் ரொம்பவுமே அதிகமாக இருக்கு. இப்போ படிக்க போகிற பெண்கள் எல்லாம் ஏதோ பேரண்ட்ஸ் அனுப்புகிறாங்க படிக்கிறோம் அப்படின்னு கடமைக்கு படிக்காம பெரிய பெரிய கனவுகளோட படிக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் அனைத்து துறைகளிலேயுமே பெண்கள் படித்து முன்னேறிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. முன்னாடி படிக்கவே கூடாது, பெண்கள் போகவே கூடாது அப்படின்னு சொன்ன காலத்துல முத்துலட்சுமி ரெட்டியை ஒருத்தர் ஒரு பெண் எடுத்த முயற்சி வந்து இப்போ ஒவ்வொரு பெண்களுமே முத்துலட்சுமி ரெட்டியா மாறி இருக்காங்க. எல்லாருமே சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட வந்து ப கல்லூரிக்குள்ள நுழைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கஷ்டப்படுற பெண்களுக்கு படிப்பை நிப்பாட்டிடக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம அரசாங்கம் மாசம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை கொடுத்து அவங்களுமே படிக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு உதவியா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தான் பிள்ளைங்களை பாதுகாப்பா கூட டெய்லி கூட்டி வந்து விடுறாங்க. அதுவும் இல்லாம பெண்கள் வந்துட்டு பஸ்ஸில் ஏறி வந்து collage படிச்சுட்டு போறாங்க. இன்னும் சொல்ல போனா கார்லலாம் வந்து இறங்கி படிச்சுட்டு போறாங்க. கல்லூரி வசதி பக்கத்திலே இருக்கிற மாணவிகள்லாம் வந்துட்டு நடந்து வந்து படிக்கிறாங்க, மிதிவண்டியில கூட வந்து படிக்கிறாங்க. ஆனா போக்குவரத்து வசதி இல்லாத மா மாணவிகள்லாம் வந்துட்டு ஹாஸ்டல்ல தங்கி படிச்சுட்டு இருக்காங்க. எவ்வளவு தடை வந்தாலும் நம்ம படிப்புல ஒரு தடை ஏற்பட்டுறக்கூடாது, எப்படியாவது கல்வியை முடிக்கணும்னு பல்வேறு கனவுகளோட சாதிக்கணும்னு மாணவிகள் படிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அது மா அந்த விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு பெற்றோர்கள் தங்களோட பொண்ணுங்களை எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம், தன்னோட தகப்பன் எவ்வளோ கஷ்டப்பட்டு சைக்கிளில் மிதிச்சு கொண்டு வந்து சேர்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு காட்சி தான் இது. இந்த அப்பா இப்போ தன்னோட பொண்ணை காலேஜில் கொண்டே விட்டுறணும், அதுவும் டயத்துக்கு விட்டுறணும் அப்படிங்கிற ஒரு பதட்டத்தோட கொண்டு போய் விட்டுட்டு இருக்காங்க. அதுவும் மகளுக்கு நல்ல பேகு, முடிஞ்ச அளவுக்கு உடை எல்லாமே வாங்கி கொடுத்துருக்காங்க. நம்ம எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் ப நம்ம பிள்ளைங்களோட படிப்பு தடைப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தன்னோட மகளை டைமுக்கு கொண்டே விடணும்னு இந்த ப அப்பா வந்து கொண்டு போய் விட்டுட்டு இருக்காரு. cycle மிதிக்கிறது ஒன்றும் அவ்வளவு ஈஸியெல்லாம் கிடையாது. நமக்கு பார்க்கையில தெரியும், என்ன ரெண்டு பேர் சைக்கிளில் போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம நினச்சிடலாம். ஆனால் செருப்பு போட்டுக்கிட்டு மிதிக்கிறது ஒரு விதம், கா வெறுங்காலில் மிதிக்கிறது அது இன்னொரு விதம். செருப்பு போட்டுக்கிட்டு மிதிச்சா கூட மிதிச்சிடலாம். ஆனால் வெறுங்காலோடலாம் மிதிச்சோன்னா ரொம்ப குதிங்கால் வலி வரும். ஆனால் அதையும் பார்க்காம தன்னோட பொண்ணு படிப்பு முக்கியம் அப்படின்னு இவ்வளவு டிராஃபிக்லையும் அவர் சைக்கிளில் கொண்டு போய் தன்னோட பொண்ணை காலேஜுக்கு டைமுக்கு சேர்த்துடணும் அப்படின்ட்டு போயிட்டுருக்காரு. இதுலேருந்தே நமக்கு தெரியும் ஒவ்வொரு பெற்றோரும் எவ்வளவு சிரமப்பட்டு தங்களோட பிள்ளைங்களை படிக்க வைக்கிறாங்க அப்படிங்கிறத. அதை படிக்கிற ஒவ்வொரு மாணவ மாணவி எல்லாருமே உணரணும். ஏன்னா அவங்களுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்காட்டியும் பரவாயில்ல, இருக்கிற பேரை கெட்டு போயிடக்கூடாது. ஒவ்வொருத்தரும் உணர்ந்து தங்களோட கனவும் தங்களோட பெற்றோர் கனவையும் நிறைவேற்றிக்கணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன்.